அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்கள், நெய் ரெடியாக இருக்குது. இந்த நெய் வந்து வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். நெய் பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். செய்முறை போகலாம். ஃபஸ்ட்டு நான் எப்போதுமே பால் வாங்கி காய வச்சு ஆடையை எடுத்து வச்சுக்குவேன். அந்த ஆடையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே படிஞ்சிருக்க ஆடையை எடுத்து வச்சுக்குவேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சேர்த்து வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், மேலாப்பில் படிஞ்சிருக்க ஆடையை எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு டப்பாவில் உரமுறை ஊற்றி அதில் எடுத்து எடுத்து நான் போட்டு வச்சுக்குவேன். போட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து உரமோர் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஆடையை போட்டு போட்டு வச்சுருவேன். இப்போ வந்து எனக்கு 10 நாள் சேர்ந்த ஆடையை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு டப்பா நிறையா இருக்குது. இந்த ஆடை வந்து 10 நாள் சேர்ந்த ஆடை. இதை அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். கூலிங்காக இருக்குது. கொஞ்சம் கூலிங் குறைஞ்ச உடனே இதை மிக்சி ஜாரில் போட்டு எப்படி அடித்து வெண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் எப்படி வெண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்க.
ஒரு பெரிய ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஸ்பூன் போட்டு அதில் எல்லாத்தையும் போடுறேன்.
ஆடையை
எடுக்கும்போதே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வந்து இருந்ததுனால அப்படியே கேக் மாதிரி இருக்குது.
கேக் மாதிரி இருக்கா?
இதை எடுத்து அப்படியே அதில் போட்டுக்கிறேன்.
நிறையா எடுக்கும்போதே எனக்கு அப்படியே
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அதோட
எடுத்து வாயில போடுவோமா அப்படின்னு தோணுச்சு. இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில்
எடுக்கும்போதே பாருங்களேன், அப்படியே நல்லா அழகாக வருது, கேக்கு மாதிரி வருது.
அப்படியே போட்டுட்டு
ரொம்ப அதிகமாக போட்டுற வேணாம், பாதி அளவுக்கு போட்டுக்கிட்டு
விட்டீங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஓடும்போது எல்லாமே தெறிக்க ஆரம்பிச்சிடும். திரும்ப அதை நம்ம அதனால இதை அப்படியே போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கொஞ்சம்
இதில் ஐஸ் கட்டி ஒன்று போட்டுக்குவோம். ஐஸ் க்யூப் 1 2 போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு ஐஸ் க்யூப் போட்டுக்கிறேன்.
ஐஸ் கட்டியை போட்டுக்கிறேன்.
இதோட கொஞ்சம் இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்குவோம்.
ஐஸ் கட்டியை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
அதுக்கப்புறம் மிக்சியில் மூடியை போட்டு மூடி அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஊற்றிட்டு இப்போ மூடி
ரிவர்ஸில் சுற்றணும். எப்போதுமே மிக்சியில் வச்சுட்டு ரிவர்ஸில் சுற்றணும், ஃபுல்லும் சுற்ற வேணாம். சுற்றிட்டு திறந்து பார்த்தோன்னா பாருங்கள்,
மிக்சியில் போட்டதும் பாருங்கள் அரைஞ்சு வருதா. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் அளவுக்கு, பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்ப ஃபுல்லும் சுத்த வேணாம், திருப்பி சுற்றணும், மாற்றி சுற்றணும்.
அப்படியே எல்லாமே அடிச்சிருக்கு, எல்லாமே அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா,
எப்போதும் மிக்சி சுற்றுற அளவு இல்லாமல் திரும்ப ரிவர்ஸில் சுற்றுற மாதிரி தான் உங்களுக்கு வெண்ணெய் கிடைக்கும்.
இது மூழ்கிற அளவுக்கு, ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுற வேணாம், மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு
அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
தண்ணியை ஊற்றிட்டு அரைச்சி இங்கே பாருங்கள், வெண்ணெய் வந்துருச்சு.
இதை பாருங்கள், மிக்சியில் போட்டு எடுத்தது இந்த மாதிரி தூள் நல்லா தண்ணி இல்லாமல்
இதை அப்படியே நல்லா இறுக்கமாக புழிஞ்சு புழிஞ்சு உருட்டி உருட்டி எடுக்கணும். அதில் உள்ள தண்ணி வந்து வெளியில் வர்ற அளவுக்கு நல்லா இறுக்கமாக புழிஞ்சு, அடி கனமான சட்டி அகலமாகவும் இருக்கணும்.
இளவு எப்பவுமே அடி
ஏன்னா நமக்கு வந்து நெய் பொங்கி வரும்போது, நெய் உருக்கி வரும்போது பொங்கி கீழே ஊற்ற ஆரம்பிச்சிடும்.
பொங்கி ஊற்றிடும்.
அதனால நல்லா அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா புழிஞ்சு புழிஞ்சு இறுக்கமாக பந்து மாதிரி வந்திருக்கு பாருங்கள். வெண்ணெய் அப்படியே பார்க்க தனியாக கலண்டு நிற்கிது பாருங்கள், அப்படியே வந்திருக்கு. அதை அப்படியே நம்ம வந்து இறுக்கமாக புழிஞ்சிட்டு சட்டியில் போட்டு வச்சுக்குவோம்.
பாருங்க,
எல்லாத்தையுமே நான் வச்சுருந்த எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து இப்போ ஒரு சட்டியில் போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள்.
சேர்த்து போடுறேன்.
அதில் உள்ள மேலே படிஞ்சது எல்லாமே எடுத்துட்டேன்.
இப்போ மிக்சியில்
இதே மாதிரி எனக்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எடுத்த வெண்ணெய் எல்லாமே இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது வெண்ணெய் தனியாக வந்துருச்சு.
இப்போ இது வெண்ணெய் தனியாக வந்துருச்சு. இதில் எடுத்த மோர் தண்ணி தனியாக இருக்குது.
உரமோர் எல்லாமே எடுத்தாச்சு பாருங்கள். கொழுப்பு இருந்த கொழுப்பு எல்லாமே
இன்னும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதையும் எடுத்து நான் அதில் போட்டுறேன்.
இப்போ இதை வந்து சாம்பாருக்கு பிள்ளைங்களுக்கு
போட்டுட்டு இந்த தண்ணியில் உப்பு போட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சும் குடிக்கலாம், சாதத்துலேயும் ஊற்றிக்கலாம். நாங்கள் சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்ருவோம், பிள்ளைங்களுக்கும் குடிக்க கொடுப்போம்.
வெண்ணெய்
மீதி இந்த வெண்ணெய் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து அடுப்பில் வச்சு உருக்கி எடுத்துக்குவோம்.
நெய் இல்லாமல் இருக்கும். கிண்டுறதுக்கும்
ஆனால் இந்த மோர் கடைஞ்சி எடுத்த மோரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீரகம் கடுகெல்லாம் போட்டு தாளித்து குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நல்லா புளிச்சிருச்சு. பசும்பால்லேருந்து எடுக்கிறனால நான் பசும்பால் தான் வாங்குவேன். அதனால் பசும்பால்லேருந்து எடுக்கிறனால நல்லா வாசமாக இருக்குது. இது மோரை கீழே ஊற்றிட வேணாம், ஏன்னா சத்துக்கள்லாம் அதில் போயிடும். நம்மளே தயாரிக்கிறதுனால நல்லா சுத்தமாகவும் இருக்குது.
நல்லா நல்லா நான் வாங்குகிற பால் வந்து பசுமாட்டு பால்லேருந்து வாங்கி செய்கிறேன்.
வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் இந்த சட்டியில் உள்ளதை வந்து எடுத்து உருக்கி நெய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பசுமாட்டு பாலுங்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும்
இப்போ நான் வந்து இதை அடுப்பில் வச்சு தான் செய்ய போகிறேன். விறகு அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வச்சோன்னா அது அந்த ஹீட் ஆனோன்னா அப்படியே மேலே பொங்குற மாதிரி இருக்குது. நல்லா கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா கொதிய ஆரம்பிச்சிரும். கொதிஞ்சுக்கிட்டே இருக்கும். கொதிய கொதிய கிண்டிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு வைக்கிறதுனால அப்படியே அடி பிடிச்சி தீய ஆரம்பிச்சிரும். நெய்யோட வாசம் இல்லாமல் போயிடும் நமக்கு. அதனால தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கிண்டி விட்டுக்கிட்டே பொங்கி வருது பாருங்க.
இப்போ பாருங்கள், கிண்டினோன்னா அது எல்லாமே அப்படியே வந்து தண்ணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கட்டியாக போட்டோம். இப்போ பாருங்கள், அப்படியே தண்ணியாக நிற்கிது. மேலே அப்படியே முட்டை முட்டையாக இருக்குது, தண்ணியாக இருக்குது பாருங்கள்.
அப்படியே நல்லா கிண்டி
தீயை கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கலாம். இனிமேல் அடி பிடிக்காது.
தீ வந்து தீ கொஞ்சமாக
ஏன்னா நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டோம். கிண்டிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். கிண்ட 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 அடி பிடிக்காது.
இப்போ நல்லா அது அப்படியே உருகி கலரே மாறிடுச்சு பாருங்கள். நல்லா மேலே அப்படியே எண்ணெய் மிதந்து வருது. எண்ணெய் எண்ணெயாக இருக்குது பாருங்கள். முட்டை முட்டை முட்டையாக அப்படியே பொங்கி வருது. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசம் கம கம கமன்னு நல்லா என்னால் நின்று கிண்டவே முடியல, நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா முருங்கை இலையை வந்து போட்டுறணும். முருங்கை இலையை போட்டு உருவி போடாமல், ஏன்னா நம்ம வடிகட்டும் போது இது பண்ணணுங்கிறதுனால அப்படியே நான் கொத்தாக போடுறேன். முருங்கை இலையை போட்டு நல்லா வெடிக்கிற அளவுக்கு விட்டுறணும். வெடிக்குது பாருங்கள், நல்லா டப்ப டப்பட்டன்னு வெடிக்குது. இது அப்படியே அந்த முருங்கை இலை வந்து அப்படியே நல்லா முறுமுறுன்னு வர்ற அளவுக்கு அப்படியே விட்டுறணும். இப்போ நல்லா இதாயிருச்சு. இறக்கி கீழே வச்சிடுறேன். இதை அப்படியே என்ன பண்ணணும், நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அப்புறம் பாட்டிலில் இல்லை நமக்கு தேவையான பாத்திரத்தில் ஊற்றி வடிகட்டி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆறி வந்துருச்சு. இதை அப்படியே நான் வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வடிகட்டிக்கிறேன். ஆனால் நல்லா வாசமாக இருக்குது. நம்ம வீட்டிலே தயாரிக்கிறதுனால நல்லா எதுவுமே இதில் கலப்படமே இல்லை, நல்லா வாசமாக இருக்குது. நான் இதே மாதிரி அடிக்கடி செஞ்சு எடுத்து வச்சுக்குவேன். பிள்ளைங்களுக்கு சாதத்தில் போட்டு கொடுக்கலாம். கீழே பாருங்கள், நல்லா கலரே தெரியுது நமக்கு. அந்த கலர் வந்து இப்போ வடிகட்டினதுனால வடிகட்டும் போதே கலர் கீழே பாருங்கள், பாட்டிலே நல்லா கலர் தெரியுது. நல்லா வடிகிற வரையும் நல்லா வடிகட்டி ஊற்றி வச்சுக்கணும். இது பிள்ளைங்களுக்கு சாப்பாட்டில் பருப்பு சாதம் எல்லாத்துலேயுமே இதை போட்டு கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதில் போட்டு பிள்ளைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதில் வேறு எதுவும் நம்ம எதுவுமே சேர்க்கவே இல்லை. அதனால் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செய்கிறது ஈஸியாக தான் இருக்கும், எந்த கஷ்டமும் இல்லை. நம்ம வீட்டிலே செய்யும்போது நமக்கு நல்லா இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், எடுக்கும்போது நல்லா மஞ்சள் மஞ்சளாக அப்படியே நெய் திரி திரியாக இருக்குது பாருங்கள்.